இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூலை மாதம் 8ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். நாம் நல்ல பாதையில் போகணுன்னா பல தடைகள் இருக்க தான் செய்யும். பல தடைகள், அதையெல்லாம் மேற்கொண்டு தான் நாம் என்ன பண்ணணும், நல்ல பாதையில் பயணிக்கணும். இன்றைய நற்செய்தியை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு ஏசப்பா ஒரு பேய் பிடித்தவனை குணமாக்குகிறார். அப்போ ஒரு இடைச்செருகல் பாருங்க. இவன் பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே பேய்களை ஓட்டுகிறான் என்று இடைச்செருகல். ஏன்னா நல்லது செஞ்சா பிடிக்காது இல்லையா? ஆண்டவர் நன்மை செய்கிறாரு, பிடிக்கல, கேலி பேசுறாங்க. அவருக்கு எதிராக என்ன பண்ற மக்களை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். அப்படி நடக்கும். அவருடைய வார்த்தை இது. மத்தேயு 24 இவ்வாறு சொல்லு. மத்தேயு 24:13 வாசிச்சு பாருங்களேன். அதுக்கு முன்பு பகுதியில் வாசிக்கலாம் நம்ம. நீங்கள் வாழும் இக்காலத்தில் போலி இறை வாக்கினர்கள் தோன்றுவார்கள். கடவுள் தான் வந்துட்டார் தான் வந்துட்டார்னு சொல்லுவாங்க. உங்கள் மனதை குழப்புவார்கள். கடவுள் எங்க, தோ இதோ தோ இதோன்னு சொல்லுவாங்க. ஏமாந்து விடாதீர்கள், அவர்கள் பின்னே போய்விடாதீர்கள். ஏன்னா நீங்க நல்லா இருக்கிறது, நல்ல பாதையில பயணிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. உங்கள் மனதை மாற்றி என்ன பண்ணுவாங்க, தீய பாதைக்கு எப்போ உங்களை ஈர்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இதையெல்லாம் அசட்டை செய்து எவன் ஒருவன் இறுதி வரை தன் விசுவாசத்தை காத்து கொள்கிறானோ அவனே மீட்பினை பெறுவான் என்று ஆண்டவர் சொல்றார். இறுதி வரை மன உறுதியோடு இருக்கிறவர்களை மீட்பு பெறுவார்கள். இறுதி வரை. திருப்பாடல பாருங்க பார்ப்போம். எவன் நேரிய உள்ளத்தோடு இருக்கிறானோ கடவுளை பார்ப்பான். அவன் தான் கடவுளை பார்க்கிறது என்பது லேஸ்பட்ட காரியம் கிடையாது. இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள். கடவுளோட போற பாதை இடுக்கமான பாதை, பாவத்திற்கான பாதை அகலமான பாதை. ரொம்ப ஈஸியாக போயிடலாம் பாவத்திற்கான பாதையில். ஆனால் நல்ல வழி செல்லுகின்ற பாதை மிக மிக கஷ்டமான பாதை.
இன்னும் சொல்ல பார்த்தீங்களா, ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைந்தாலும் நுழைந்து விடலாம், ஆனால் இல்லையா விண்ணரசிலே ஒரு பணக்காரன் போக முடியாது. எல்லா பணக்காரன் கிடையாது, தீய நாட்டம் கொண்ட பணக்காரன் போக முடியாது. அப்போ விண்ணகம் எவ்வளவு ஒரு குறுகிய வழியை கொண்டது பாருங்க. வழி குறுகிய வழி, ஆண்டோடைய பாதை விசாலமானது, ஆண்டோடைய இல்லம் இல்லையா? செல்கின்ற பாதை இடுக்கமான பாதை, அதில் போன கஷ்டம்தான். இப்படிப்பட்ட இது சொல்ல இடைச்செருகல் சொன்னேன் இல்லையா, நல்லது செஞ்சு பாருங்களேன். ஆனால் ஆண்டவரை பாருங்க, தயங்கினாரா? கிடையாது. இன்னும் ஆட்களை அழைக்கிறார். அறுவடை மிகுதி, இன்னும் பணி செய்ய வாங்க. இவன் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பான், நல்லது செஞ்சவனுக்கு பிடிக்காது சொல்லிட்டு இருப்பான். இறுதி வரை முயற்சி செய்வதான் வெற்றி பெறுவார். நீங்க முதல்ல வாசகம், அற்புதமான வாசகம் இன்னைக்கு, அற்புதமான வாசகம் இன்னைக்கு. அண்ணனுக்கு பயந்து, ஏசாவுக்கு பயந்து கானான் தேசத்தை விட்டு தன் மகன் லாபான் தன் தாய் மாமா வீட்டுக்கு ஓடி போன அந்த யாக்கோபு திரும்பி வரார். ரெண்டு மனைவி, ராக்கேல், லேயா, ரெண்டு மனைவியை 11 பிள்ளைகள் கூட திரும்பி வரார். திரும்பி வந்து தன்னனுக்கு பயம், அண்ணன் பார்த்து பயம், ஐயோ அண்ணன் என்ன பண்ணுவான், நம்மளை கொண்டு போவானோ, ஏன் செய்ய என்ன செய்வானோ என்ற பயம் அவர் யாக்கோபுக்கு. தன் மனைவி மக்களை எல்லாம் தனக்கு கூட எல்லா பொருட்களையும் முன்ன அனுப்பிச்சிடுறார். நீங்க முன்ன போங்க, நான் பின்னாடி வரேன், நீங்க ஃபர்ஸ்ட் போங்க என்று எல்லாரையும் முன்ன அனுப்பிச்சிட்டு இவர் மட்டும் பண்றாரு, கொஞ்சம் அங்கே தங்குகிறார். ஒரு இடத்துல தங்கி அந்த இடத்தில் தான் ஆண்டவருடைய தூதர் ஆண்டவர் என்ன பண்றார், யாக்கோபோடு போரிடுகிறார். யாக்கோபு விட்டாரா பாருங்க பாப்போம், விடலை, இறுதி வரை போராடுகிறார் ஆண்டவரோடு. இறுதியா ஒரு ஆண்டவனை கண்டுகொள்கிறார். இப்ப சொல்ற ஆண்டவர் சொல்ற பாருங்க, இப்பொழுது பிறந்துடுச்சு, நான் போறேன், என்னை விடு, விட மாட்டேன். நீங்கள் எனக்கு ஆசை கொடுத்தால் உங்களை விட மாட்டேன், நீங்க என்னை ஆசீர்வதிச்சே தீரணும் என்று யாக்கோபு ஆண்டவருடைய ஆசையை எவ்வளோ விடாப்படியா வாங்குறாரு பாருங்க. விட மாட்டேன். திருவருட்பாலை மாணிக்கவாசகர் பாடுவார், யான் உனதடியை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியேன் பாடுவார். எங்க நீங்க போயிடுவீங்க, உங்க திருவடியை நான் கெட்டிமா பிடிச்சிட்டேன். ஆணுடைய பாதத்தை இறுக்கி பிடித்தால் அவர் திருக்கரம் ஆசீர்வதிக்காம இருக்காது. யான் உனது அடியை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியேன்னு பாடுவார் மாணிக்கவாசகர். கடவுளுடைய திருவடியை யாக்கோபு பற்றுகிறார், இறுக பற்றுகிறார். எவன் இறுதி வரை உறுதியோடு இருக்கிறானுக்கு மீட்பு. அவனுடைய வார்த்தை மத்தேயு 24:13. யாக்கோபு இருந்தார், அவனுடைய ஆசிரியை பெற்றார். புதிய ஏற்பாட்டிலே அந்த பேய் பிடித்த அந்த நபருடைய குடும்பத்தார் விசுவாசம் வந்தாங்க, வெற்றி பெற்று போனாங்க. நாமும் இறுதி வரை விசுவாசத்தோடு இருப்போம், அவருடைய ஆசிரியை பெறுவோம். பிரார்த்திப்போம்.